புதுசா வந்து இந்த third standard, fifth standard and eighth standard பசங்க வந்து பாஸ் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி ஆல் பாஸ்ன்றதை பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு சட்டம் சொல்லியிருக்கு மத்திய அமைச்சகம். இதை பத்தி எதுக்கு சார் இப்ப anbil mahesh அவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, அதெல்லாம் ஏத்துக்க முடியாது,
அதுதான் மக்கள் சார்ந்து அவங்க சிந்திக்கிறதால மக்களை இருங்க, இல்லை ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லலாங்க.
எதுவுமே ஏத்துக்க முடியாது.
மக்களை சார்ந்தவங்க சிந்திப்பதால் மக்களுக்கு ஒரு பாதிப்பு இருக்கிற போது குரல் கொடுக்குறாங்க.
இல்ல ஃபெயில் ஆனவங்களா நம்ம பார்த்ததே இல்லையா? திருப்பி ரெண்டாவது வாட்டி வந்து அதே ஸ்டாண்டர்ட்ல உட்காந்து படிச்சவங்களா நீங்க பார்த்தது இல்லையா சார்?
இல்லைங்க, ஒன்னாவது ஒன்பதாவது வரைக்கும் யாரும் ஃபெயில் போட மாட்டாங்க.
நீங்க பார்த்தது இல்லையா?
கல்லூரி இல்லைங்க, யாருமே அப்படி இல்லை.
நான் பார்த்துட்டு வந்திருக்கேன் சார், நான் பார்த்துட்டு வந்திருக்கேன்.
எப்படி பார்த்துட்டு இருக்கிறீங்க?
இப்போ குறைந்த மதிப்பெண் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தர் வாங்குறாங்க அப்படின்னா திருப்பியும் அவர் வந்து எப்படி சார் அவர் அடுத்த நிலைக்கு அவரால் அடுத்த ஸ்டாண்டர்டுக்கு போக முடியும்?
ஏங்க அதுதாங்க அடுத்த கட்ட. 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு வந்து கல்வி வந்து தேர்வு முறை கொண்டு வந்தோம்னா இடைநிற்றல் மாணவர்கள் அதிகமாக ஏற்படும்.
ஆனா நீட் ரகசியம் எனக்கு என்ன, அது எப்படி இது பண்ண தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி அவர்கள் சொன்னார்ல சார். பட் அதுக்கான முன்னெடுப்பு என்ன சார் இது வரைக்கும்
இல்லை, அதுக்கான முன்னெடுப்புகள் சமூக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றினாங்க, அரசுக்கு அனுப்புறாங்க, கவர்னர் கிடப்பில் போட்டு வச்சுட்டு உட்காந்துருக்காரு.
கேட்டாங்கல்ல சார் நிதியமைச்சர் கேட்டா, இப்ப இது வரைக்கும் உங்களுக்கு கொடுத்த நிதியெல்லாம் எங்க, என்ன பண்ணீங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல.
என்ன நிதி கொடுத்தாங்க?
அப்ப நீங்க வெள்ளை அறிக்கையாவது விடணும்ல சார்.
நாங்க கொடுத்த, நான் என்ன கேட்குறேன், வெள்ளை அறிக்கை அவர்கள முறை எங்களுக்கு எவ்வளவு கொடுத்தா அவங்க கொடுக்கட்டும் முதல்ல. என் கல்விக்கான நிதி இல்லைன்னு மக்கள் வந்து விளக்க மரம் முறத்தை எடுத்து அடிக்கிறப்போ அவங்க bjp காரர்கள் வந்து ஓட போறாங்களே, அது அடுத்த கட்ட பிரச்சனை. இந்த தமிழகத்தினுடைய நிதியை வந்து கொடுக்காமல் மத்திய பாஜக அரசும் அதிமுக அரசும் மக்களிடம் ஓட்டு கேட்கவே முடியாது. அதையும் தாண்டி நீ படிக்கலன்னா வந்து அடிப்பேன்னு சொல்றது, படிக்கலன்னா வந்து நீ ஃபெயிலுன்னு சொல்றது எவ்வளவு பெரிய அட்ராசிட்டி அது. அது குழந்தை இல்லை அது.
சார் அடிப்பேன் அப்படின்றதெல்லாம் அடி வாங்கிட்டு வந்த எந்த ஒரு குழந்தையுமே இன்னைக்கு கெட்டு போகல இல்ல சார். இந்த குழந்தைங்கள்லாம் வந்து இப்ப அடிக்காம இருக்கிறதுனாலதான் இப்பெல்லாம் வந்து கத்தி குத்து, இந்த வந்து கஞ்சா, இந்த மாதிரி இந்த போதை பழக்கத்தை ஆளாகுதுன்ற இதெல்லாம் வந்து ஒரு விஷயங்கள் இங்க பார்க்கப்படுது இல்ல சார்.
ஏங்க அடி இல்ல, அது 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 மேம்போக்காக நம்ம இல்ல, அது அது நம்ம மேம்போக்காக அதுக்கு இதுக்கு நம்ம ஒப்பிட முடியாது.
இப்படியும் ஒரு கரு எல்லா மாநிலங்களிலுமே வந்து இதை அக்செப்ட் பண்ணிக்கும் போது ஏன் சார் தமிழ்நாடு எல்லா விஷயத்துக்குமே வந்து ஒரு முட்டுக்கட்டையா இருக்கு?
அது ஏன் எல்லா மாநிலத்துக்கும் தமிழ்நாடு தாங்க முன்னோடி. எல்லா மாநிலத்துக்கும் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு தான் வழிகாட்டி. எந்த மாநிலத்திலும் இடஒதுக்கீடு இல்லை, தமிழ்நாடு தான் முதல்ல வந்து சட்டத்திருத்தமாக இடஒதுக்கீடு வாங்கி தந்தோம் நம்ம.
இங்க இருக்கிற தமிழ்நாடு அரசியல்ல இருக்கிறவங்க மத்திய அரசு என்ன திட்டம் கொண்டு வந்தாலும் அதை நாங்க எதிர்ப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடுல இருக்கீங்களா சார்? ஏன்னா இப்போ புதுசா வந்து இந்த third standard, fifth standard and eighth standard பசங்க வந்து பாஸ் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி ஆல் பாஸ்ன்றதை பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு சட்டம் சொல்லியிருக்கு மத்திய அமைச்சகம். இதை பத்தி எதுக்கு சார் இப்ப anbil mahesh அவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, அதெல்லாம் ஏத்துக்க முடியாது,
அதுதான் மக்கள் சார்ந்து அவங்க சிந்திக்கிறதால மக்களை இருங்க, இல்லை ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லலாங்க.
எதுவுமே ஏத்துக்க முடியாது.
மக்களை சார்ந்தவங்க சிந்திப்பதால் மக்களுக்கு ஒரு பாதிப்பு இருக்கிற போது குரல் கொடுக்குறாங்க.
இல்ல சார், இப்போ சார் சார் இல்ல சார், இப்போ நம்ம எல்லாருமே சின்ன வயசுல இருந்து படிச்சுட்டு வரும்போது இந்த மாதிரியான எல்லாமே பாஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு திட்டம் அப்ப இல்லையே சார்.
கேளுங்க, அப்படிதாங்க இருக்கு. கட்டாய கல்வி உரிமை சட்ட பிரகாரம் 1ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரை அனைவரும் பாஸ். பாஸ்னா வந்து தேர்வு இல்லை. தேர்வு வச்சா பள்ளிகளை வந்து தேர்வு நடத்துவாங்க. ஆனால் வந்து ஒரு சென்ட்ரலாக ஒரு தேர்வு நடத்தி அது பாஸ் ஃபெயிலுன்னு அறிவிக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? இப்போ வந்து சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் வேண்டுமென்றே மத்திய அரசு வந்து புதிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்திருக்காங்க. அந்த கல்வி திட்டத்தின்படி இன்னைக்கு வந்து 3ஆம் வகுப்பு 5, ஏற்கனவே 1ஆம் வகுப்புலேருந்து 9ஆம் வகுப்புலையும் ஒரு 1வதுலேயே ஃபெயில் ஆனாலும் ஃபெயில் தான், திரும்பி 1வது தான் படிக்கணும். 2வது ஃபெயில் ஆனாலும் ஃபெயில், திரும்பி படிக்கணும்.
சார் அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்ல படிச்சுட்டு வந்தவங்க தானே சார் நம்ம எல்லாருமே.
யாரு
நம்ம எல்லாருமே அந்த காலத்துல எப்படி சார் படிச்சுட்டு வந்தோம்?
யாரும் சிபிஎஸ்சி
சிபிஎஸ்சி இல்ல சார், நார்மலாவே வந்து பாஸ் ஃபெயில் ஆனவங்களா நம்ம பார்த்ததே இல்லையா? திருப்பி ரெண்டாவது வாட்டி வந்து அதே ஸ்டாண்டர்ட்ல உட்காந்து படிச்சவங்களா நீங்க பார்த்தது இல்லையா சார்?
இல்லைங்க. ஒன்னாவது 9வது வரைக்கும் யாரும் ஃபெயில் போட மாட்டாங்க.
நீங்க பார்த்தது இல்லையா?
கல்லூரி இல்லைங்க, யாருமே அப்படி இல்லை.
நான் பார்த்துட்டு வந்திருக்கேன் சார், நான் பார்த்துட்டு வந்திருக்கேன்.
எப்படி பார்த்துட்டு இருக்கிறீங்க?
இப்போ குறைந்த மதிப்பெண் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தர் வாங்குறாங்க அப்படின்னா திருப்பியும் அவர் வந்து எப்படி சார் அவர் அடுத்த நிலைக்கு அவரால் அடுத்த ஸ்டாண்டர்டுக்கு போக முடியும்
ஏங்க அதுதாங்க அடுத்த கட்டத்தை அவங்களை கொண்டு போறது தான் அது தேர்வு முறை. அது அடுத்த கட்டத்தில் அவங்க பாஸ் பண்ணணும். புரியுதுங்களா? 1ஆம் வகுப்புல தடுத்து நிறுத்தினாங்கிறது அது குலக்கல்வி முறையை கொண்டு வர்றது சமங்க. அது எல்லாமே இது எப்படி உங்களுக்கு சொல்றதுன்னு தெரியல. இந்த 1வதுல இருந்து 9ஆம் வகுப்பு வரை அவர்கள் வந்து பள்ளி மாணவர்கள்லாம் வந்து இப்போ 3வது படிக்கிற மாணவர்களுக்கு தேர்வு வைக்கிறீங்க. தேர்வு வச்சு பாஸ் ஆனால் வந்து ஓகே, ஃபெயில் ஆனால் வந்து திரும்பி 3வதே படிக்கணும்னு சொல்லி சொல்றீங்க. அந்த அந்த தேர்வு எழுதக்கூடிய வந்து அந்த திறன் பெற்றவராக இருப்பாங்களா குழந்தைகள்? சொல்லுங்க. நாங்கள் எக்ஸாம் படிப்பாங்க. அவங்க முதல்ல அவங்களை வந்து எஜுகேட் பண்ணணும்.
சார்? இங்க இருக்கிற கல்வி சிஸ்டம் சார், இப்போ இங்க எல்லாத்துலயுமே வந்து இந்தியா வந்து எல்லா இடத்துலயுமே வந்து டாப்பா இருக்கிறதுக்கான காரணம் என்னன்றது நீங்க தெரியுமா சார்?
இல்லை இல்லை என்ன இப்போ சிபிஎஸ்சியால டாப்பா இல்லைங்க.
கல்வி முறை, கல்வி முறை. நான் சிபிஎஸ்சினே சொல்லல சார், கல்வி முறை.
அந்தந்த அது இப்போ சிபிஎஸ்சி தான் கொண்டு வந்துறாங்க தமிழ்.
நான் அப்துல் கலாம் என்ன சார் சிபிஎஸ்சி இல்லையா சார் படிச்சுட்டு வந்தாரு?
அதாங்க, அதுதான் கேட்கறேன் நான்.
நான் அப்படி சொல்லல சார்.
அவரும் வந்து இப்போ இடைநிற்றல்
கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சவங்க இஸ்ரோ சயின்டிஸ்டா இங்க நம்ம பாக்கலையா சார்?
எல்லாமே அதாங்க, எல்லாமே அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் தான் இன்னைக்கு வந்து இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய உயர்ந்த பதவியில் இருக்கிறாங்க. இது எடுத்துக்காட்டு.
எக்ஸாக்ட்லி,
ஆனால் இப்போது வந்திருக்கிற மத்திய அரசு சிபிஎஸ்சி என்கிற வந்து ஒரு பாடத்திட்டத்தை கொண்டு வந்து, அதுவும் குறிப்பாக இந்தி திணிப்பை ஏற்கனவே கொண்டு வந்தாங்க. பயங்கரமான மும்மொழி கொள்கைன்னு சொன்னால் அது பயங்கரமாக எதிர்ப்பு தெரிவிச்சோம். இன்னைக்கு வந்து தமிழ்நாடு ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு நமக்கு நிதியும் தராத விட்டுட்டாங்க. இன்னைக்கு 2500 கோடி ரூபா நிதி தரல, ஏமாத்திட்டாங்க மத்திய அரசு. இப்போ திரும்ப இப்போ வந்து மாற்றங்கள் கொண்டு வந்து இப்போ சிபிஎஸ்சி வந்து 3வதுலேருந்து 5வது இப்போ தமிழ்நாடு பாடத்திட்டத்தில் அவங்க மூக்கு நுழைக்க முடியாது. ஏன்னா சொன்னால் தமிழ்நாட்டுக்குன்னு தனி வந்து மாநிலங்க உரிமை இருக்கிறது, அது நாங்கள் வந்து படிக்குவாங்க.
அந்தந்த மாநிலங்களுக்கான உரிமை அது
ஆனால் சிபிஎஸ்சி படிக்கிற மாணவர்களுக்கும் நாங்கள் வந்து குரல் கொடுக்குறோம். ஏன்னா வந்து அவர்கள் வந்து தடமாறி விடக்கூடாது, அந்த மாணவர்கள் வந்து இடைநிற்றலால் வந்து வந்து மனநம் பாதிக்கப்படக்கூடாது. ஒரு பையன் ஒரு
சார். சிபிஎஸ்சில படிக்கிற பசங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட ஃபேமிலி வந்து இல்ல அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல நல்ல ஒரு கிராஜுவேட்டடா இருக்க மாட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
ஏங்க கிராஜுவேட்டுக்கும் இதுக்கும் சம்மந்தம், குழந்தை கல்விக்கும் இல்லை.
இல்ல அவங்களுக்கு வந்து தெரியாதா சார் நம்ம பசங்களை எங்க போய் போடணும், எங்க இது பண்ணணும் அப்படின்னு?
அதுதான் சொல்றோம், எஜுகேட் பண்றோம். இப்போ அதுக்கு தான் நம்ம எஜுகேட் பண்றோம். இப்போ வந்து சிபிஎஸ்சியில் சேர்க்கிறது ஒவ்வொரு பெற்றோருடைய கடமை. அந்த பெற்றோருடைய கடமைக்கு வந்து வெறுமனே வந்து இதெல்லாம் எஜுகேட் பண்ண தேவையில்லையா நம்ம?
சார் தேர்ட் ஸ்டாண்டர்டு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் கூட விட்டுடுங்க சார்.
ம்
8th standard படிக்கிற ஒரு பையனோ இல்ல ஒரு பொண்ணோ சரியா பர்ஃபார்ம் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், இது சரியா படிக்கலன்னா அவங்களால ஃபெயில் ஆயிட்டாங்க அப்படின்னா அப்போ திருப்பி அவங்க படிக்கிறது தானே சார் ஒரு நியாயமான ஒரு விஷயம்.
இல்லை, அதுதான் படி ஏங்க. அதுல எந்த மாணவர்கள் வந்து இளைய குறிப்பாக குழந்தை மாணவர்கள் வந்து அவர்களை வந்து எஜுகேட் பண்ணணும். ஃபெயில் ஆனாலும் பாஸ் பண்ணணும். அந்த மாதிரி அவர்களை எஜுகேட் பண்ணணும். இதே மாதிரி நம்ம 3வது, 5வது, 8வதுல ஒரு தேர்வு முறை வைக்கிறதா பிரச்சனைன்னு சொல்றேன் நான். அரசு தேர்வு முறை வைக்கிறதா பிரச்சனை சொல்றேன். தேர்வே வைக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லலை. தேர்வு வச்சு அவர்களை வந்து எஜுகேட் பண்ணணும். இந்த தேர்வுல அடுத்த தேர்வில் பாஸ் பண்ண அவங்களுக்கு நம்ம வந்து கிளாஸஸ் கொடுக்கணும். அது அடுத்து அந்த மாற்று கருத்துமே இல்லை. வந்து இப்போ ஏற்கனவே வந்து இதே மாதிரி தான் சொன்னா நீட் வானா வானான்னு சொன்னா எத்தனையோ இளைஞர் கூட வந்து மாணவர்கள் இறந்து போயிட்டு உட்காந்துருக்காங்க.
சார், நீட் வேணான்னு சொல்லியும்
இல்லை, அதான் அது ஒப்பீடு சொல்றேன் நான். இப்போ வந்து அது தேர்வு தேவையில்லை. 12வது மார்க் தேர்ச்சி எடுத்தால் போதும். அந்த மார்க்கின் அடிப்படையில் வந்து எக்ஸாம் மருத்துவம் படிக்கலாம்னு நம்முடைய கோரிக்கையாக இருந்துட்டு இருக்கு. இப்போ வந்து இந்த சமயத்தில் வந்து இதுவும் இது இப்போ இதுல எவ்வளவு மனம் பாதிக்கப்படும். 12வது படித்த மாணவர்களே வந்து மனம் உளைச்சல் ஆகலக்கப்பட்டு நீட் தேர்வில் தோல்வி அடைகிறோம், அந்த நீட் தேர்வு வந்து நமக்கு பாதிப்பு ஏற்படும் சொல்லி தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னா குழந்தைகள் என்ன பாதிக்கப்படும் சொல்லுங்க. குழந்தைகள் பள்ளி அந்த பால்வாடி குழந்தைகளை போய் எப்படி பாதிக்கப்படுவாங்க, அவர்கள மனநிலை என்னவாக இருக்கும்? இதெல்லாம் வந்து சிந்திக்கணும். வெறுமனே வந்து அண்ணன் மேம்போக்காக வந்து ஒரு அரசு வந்து திட்டம் தீட்டி விட்டு போயிடக்கூடாது. ஒவ்வொரு குழந்தைகளுடைய மனநிலையை பார்க்கணும். அவர்கள் பால்வாடி படிக்கிற மாணவர்களுக்கும் வந்து 12வது படிக்கிற மாணவர்களுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. 8வது வரைக்குமே வந்து அது வந்து உயர்நிலை கல்வி தான் சொல்றோம். உயர்நிலை கல்வி வந்து குறைந்தபட்சமாவது அவர்கள் நம்ம அதை பாஸ் பண்ணாதான் அடுத்த கட்டத்தை அவங்க எஜுகேட் பண்ணி போக முடியும். இங்கேயே நாங்கள் வந்து நின்றுட்டாங்கன்னா இப்போ நீங்கள் பணம் உள்ள பிள்ளைகள் வந்து இன்றைக்கி வந்து சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் வந்து எல்லா குழந்தைகளுமே பெரிய பணக்கார வீட்டு குழந்தைகள்லாம் படிக்க முடியாது. இன்றைக்கி வந்து அன்றாட காட்சி குழந்தைகளும் தன்னுடைய குழந்தைகள் வந்து சிபிஎஸ்சி பள்ளியில் சேர்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு சேர்த்துட்டு உட்காந்துருக்காங்க. இப்போ அந்த குழந்தைகள்லாம் தினமும் தினக்கூலி போயிட்டு மாச சம்பளத்தில் வாங்கி தான் அந்த பணத்தை கட்டிட்டு இருக்காங்க. இப்போ அந்த குழந்தைகளுக்கு எல்லாம் எவ்வளோ பெரிய நெருக்கடியாக போய் முடியாது. இப்போ வந்து இடைநிற்றல் அதிகமாக ஏற்படும். இதே மாதிரி நம்ம வந்து 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு வந்து கல்வி வந்து தேர்வு முறை கொண்டு வந்தோம்னா இடைநிற்றல் மாணவர்கள் அதிகமாக ஏற்படும்.
ஆனா அரசு பள்ளிகள்ல தான் இடைநிற்றல் நிறைய இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கெடுப்பு ரீசெண்டா எடுத்திருக்காங்களே சார் சர்வேல.
இல்லை, அது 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 அதுதான் அதுதான் அது அதுவும் சில காரணங்கள் இருக்கிறது. அதுக்கும் சில காரணங்கள் இருக்கிறது. என்ன, சில குழந்தைகள் வந்து பள்ளிக்கு தாய் தந்தையரோட இழந்து இருப்பாங்க. அவங்க வந்து சரியாக வந்து கைட்லைன்ஸ் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காது. அவர்களுக்கு கூலி வேலைக்கு செய்யணும்னா தான் அவங்க குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய நிறைய சூழல்லாம் இன்றைக்கி வந்து கிராமங்கள் அன்றாடம் நடந்து இருந்துட்டு இருக்கு. அந்த பெரிய மாணவர்கள் நிறைய படிக்கிறாங்க. இப்போ அதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இந்த அரசு வந்து இடைநிற்றல் கூடாது, குழந்தைகள் இடைநிற்றல் கூடாது, இந்த மாதிரி வந்து தமிழக அரசு பள்ளிகளில் நடக்கிற மாதிரி சிபிஎஸ்சி பள்ளிகளில் நடக்கக்கூடாதுங்கிற ஒரு ஒப்பீடாக கூட இருக்கலாம். இது வந்து வெறுமனே வந்து திமுக சார்ந்து சிந்திக்கிறதுல விடுதலை சிறுத்தைகளை பார்த்து விடுதலை சிறுத்தைகளாக இருந்து அவங்க மட்டும் குரல் கொடுக்குற விஷயம் இல்லை. ஒட்டுமொத்த தமிழக மக்களுமே வந்து இந்த மாதிரியான ஒரு பிற்போக்காக சிந்திக்கக்கூடிய வந்து சட்டத்திட்டங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய வந்து எண்ணமாக இருக்கிறது. அதனால 3, 5, 8 என்பது குழந்தைகளை வந்து கல்வி முறையை பாதிக்கும். குறிப்பாக வந்து அவர்களுடைய வந்து அறிவை சுரண்டக்கூடியதாக இருக்கும். அது அவர்களை வந்து மெச்சூரிட்டியாக சிந்திக்கிறப்ப நீங்கள் சொல்றது ஓகே, எது என்ன வேணாலும் ஓகே, அது தேர்வு எந்த தேர்வுல எழுத தயாராக இருப்பாங்க. ஆனால் குழந்தைகள்கிட்ட திணிக்காதீங்கன்னு சொல்ல வரேன் நான். அவர்களை வந்து சுயமாக சிந்திக்க விடுங்க. அவர்களை வந்து ஒரு பிராட் மைண்டோட விடுங்க. ஒரு பாடத்துக்குள்ள வச்சு சிந்தி வந்து அது எக்ஸாம் எக்ஸாம் எக்ஸாம், 3வதுல ஒரு எக்ஸாம், 5வதுல ஒரு எக்ஸாம், 8வதுல எக்ஸாம் சிந்திக்க விடாதீங்கன்னு சொல்ல வரேன் நம்ம.
சார், இது பத்தி நீங்க பேசிட்டு இருக்கும்போது எனக்கு இன்னொரு கேள்வி வருது. நீட் ரகசியம் எனக்கு என்ன, அது எப்படி இது பண்ண தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி அவர்கள் சொன்னார்ல சார். பட் அதுக்கான முன்னெடுப்பு என்ன சார் இது வரைக்கும்?
இல்லை, அதுக்கான முன்னெடுப்புகள் சமூக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றினாங்க, அரசுக்கு அனுப்புறாங்க, கவர்னர் கிடப்பில் போட்டு வச்சுட்டு உட்காந்துருக்காரு. வேற கவர்னராக இருந்தால் உண்மையாலுமே இந்திய அரசு சட்டத்தை வந்து பின்பற்றக்கூடிய கவர்னர் இருந்தால்
இல்லையே, இப்பதான் வந்து கவர்னர் வந்து அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் வந்து 3 மாசத்துக்குள்ள அந்த மசோதாக்கள் எல்லாமே இது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
அது இப்போதானே போட்டு இப்போதானே அது வந்து அது இப்பதானே பண்ணிருக்கிறாங்க. இப்பதானே ஜட்ஜ்மெண்ட். இப்போ வந்து கவர்மெண்ட் திமுகவினுடைய அரசு வந்து உச்சநீதிமன்றம் போயிட்டு முறையிட்டதுக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து நம்ம அதை வெற்றி பெற்றிருக்கிறோம்.
ஒரு மாசம் ஆச்சு சார் அது.
அதுக்கான வந்து இன்னைக்கு நடைமுறையில் வந்திருக்கு. அதையும் வந்து நடைமுறைப்படுத்த மாட்டாங்கள RN Ravi அவர்கள். ஏன்னா அவருக்கு வந்து தனி, அவர் வந்து இந்திய தேசத்துல அரசியல் சட்டத்துக்கு கட்டுப்பட்டவர் இல்லை, அவர் சனாதன அரசியல் சட்டத்துக்கு கட்டுப்பட்டவர். அது சனாதனவாதிகள் என்ன சொல்றாங்களோ அதுதான் அவர் கடைபிடிக்கக்கூடியவர். அவர் அது இந்திய அரசு கான்ஸ்டியூஷன்ல அவர் நம்ப மாட்டாங்க, இந்திய கான்ஸ்டியூஷன் ஒரு நம்பிக்கையும் இல்லை. அதனால வந்து அது உதயநிதி அன்னைக்கு சொன்னாங்கன்னா இன்னைக்கு ஒருவேளை இன்னைக்கு ஆட்சி மாற்றம் நடந்திருந்தா இன்னைக்கு வந்து நீட் இருந்திருக்காது. ஒருவேளை திமுக உடைய கூட்டணி வந்து மத்தியிலே ஆட்சி செஞ்சிருந்தா, காங்கிரஸ் ஆட்சி செஞ்சிருந்தா இன்னைக்கு நீட் இருந்திருக்காது. அதுக்கான வந்து எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. ஒட்டுமொத்த வந்து திமுக கூட்டணியில் இருக்கிற, காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிற எல்லா கூட்டணியுமே எல்லா கட்சிகளையும் வந்து நீட் வேணான்னு சொல்லுகிற கட்சிகள் தான்.
சார் அப்படி பார்த்தா இன்னும் அடுத்த 5 வருஷம் அங்க bjp தான் சார் இப்போ இங்க வந்து இருக்க போகுது. இப்போ எந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு எடுப்பாங்க நீட் வேணாம் அப்படின்னு சொல்றதுக்கு? ஏன்னா இவங்க கமிட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. 2021ல ஆல்ரெடி நீட்டுன்னு சொல்லிட்டு தான் இவங்க உள்ள வந்தாங்க. ஃபர்ஸ்ட் நாங்க அதை வந்து இயக்கமா நாங்க கிரியேட் பண்ணுவோம், மாணவர்கள் இயக்கமா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி சொன்னார்.
நாம் விடுதலை சிறுத்தைகளும் பெரிய பங்கு அந்த நீட்டு ஒழிக்க வேண்டும் என்பதில் மிகவும் ஈடுபாடோட இருந்து.
2026ல என்ன மாதிரியான வாக்குகள் கேட்டு திருப்பியும் போவாங்க மக்கள் கிட்ட?
இல்ல திரும்பி இல்ல இல்ல அது யார் மேல தப்பு இல்ல, அரசு மேல தப்பு இல்ல.
திருப்பி நாங்க நீட்டுன்னே போவீங்களா?
இது வந்து இது வந்து ஒரு மணி மாநில அரசு இல்ல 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 அப்படி இல்லைங்க.
சோ நீங்க மத்திய அரசு மேல சொல்லிடுவீங்க
உண்மையை தானே பேச முடியும் நம்ம. இது ஒரு மாநில அரசு, கல்வி மாநில அரசு பட்டியல் கொண்டு வர சொல்லுங்க. நாங்க எல்லாத்தையும் நாங்களே பார்த்துக்கிறோம். நீங்க தேவையில்ல, நீங்க நிதி 2500 நிதி தர தேவையில்ல, எங்களுக்கான எந்த நிதியும் தர தேவையில்ல, நாங்களே பார்த்துக்கிறோம்.
இல்லையா? அப்போ கூட நிதியமைச்சர் அவங்க கேட்டாங்கல்ல சார், நிதியமைச்சர் கேட்டா இப்ப இது வரைக்கும் உங்களுக்கு கொடுத்த நிதியெல்லாம் எங்க, என்ன பண்ணீங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல.
கல்வியை ஏன் மாநில பட்டியல் தர மாட்டேங்கிறீங்க? என்னங்க நிதி கொடுத்தாங்க?
அப்ப நீங்க வெள்ளை அறிக்கையாவது விடணும்ல சார்?
நாங்க கொடுத்த, நான் என்ன கேட்கிறேன், வெள்ளை அறிக்கை அவர்கள முறை எங்களுக்கு எவ்வளவு கொடுத்தா அவங்க கொடுக்கட்டும். முதல்ல தமிழக அரசுக்கு கல்வி சார்ந்த நிதியை எவ்வளவு கொடுத்துருக்காங்க, நிவாரண GST சார்ந்த நிதி தமிழக அரசு எவ்வளவு வந்து மத்திய அரசுக்கு செலுத்திருக்கு, அதை வெள்ளை அறிக்கை கூட சொல்லுங்க. விவசாயிகளுக்கு என்ன நலத்திட்டங்களை தமிழக அரசு கொடுத்துருக்கு, அதை வெள்ளை அறிக்கை கூட சொல்லுங்க. மாணவர்கள் கல்வி சார்ந்த பள்ளி கல்விக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கு அதை கொடுக்க சொல்லுங்க. எதுவுமே அவங்க கொடுக்க தயாரா இல்லையே.
சார் அதுதானே சார் அவங்களும் வந்து அவ்வளவு ஓப்பனா நாங்க இந்த மாதிரியான ஒரு நிதிகள் கொடுத்தோம், நீங்க இதெல்லாம் என்னென்ன செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு பகிரங்கமா அவங்களும் தானே சார் கேட்டாங்க.
ஏங்க அவங்க சொல்றது அத்தனையும் விதண்டாவாதத்துக்கான பொய்யை புழுவிட்டு இருக்கிறாங்க.
நிர்மலா சீதாராமன் கேட்டாங்கல்ல சார். அப்ப விதண்டாவாதம் பொய்ன்னு சொல்ற நீங்க ஃபர்ஸ்ட் அப்ப நீங்க தானே சார் வெள்ளை அறிக்கை விடணும்.
எதையுமே அவங்க கொடுக்கறது இல்ல.
நீங்க இதெல்லாம் சொன்னது பொய், நீங்க இந்த மாதிரிலாம் அறிக்கை நீங்க கொடுக்கல, நீங்க இதெல்லாம் சொன்னீங்க கொடுக்கலன்னு சொல்லிட்டு நீங்க வெள்ளை அறிக்கை கொடுத்துருக்கலாம்ல சார்.
ஏங்க அவங்க கொடுத்தா இருங்க இருங்க, அதுதான் இல்லைங்க. அன்னைக்கு வந்து தர்மேந்திர பிரதான் அவர்களை வந்து ஒரு அறிக்கை விட்ட உடனே மறுநாளே தமிழகத்தின் சார்பாக அறிக்கை விடப்பட்டது. மத்திய அரசு எவ்வளவு நிதி கொடுக்கப்பட்டிருக்கு அதை அறிக்கையை பாருங்க. நீங்க அறிக்கை இவ்வளவு கொடுத்துருக்காங்க, இந்த நிதி வந்து வரல, இவ்வளவு தர வேண்டியது இருக்கு, இந்த நிதிகளுக்கெல்லாம் வந்து மத்திய அரசு 0% 1% கூட தரலன்னு சொல்லி அதுக்கு
இப்ப கல்விக்கான நிதி வந்து இன்னும் கொடுக்கல.
2500 கொடுக்கலையா, ஆட்டை போட்டாங்களே bjp.
யாரு? bjp ஆட்டை.
அந்த தமிழகத்தினுடைய வரியை வந்து சாப்பிட்டு இருக்கிற அரசு வந்து மாணவர்களின், குறிப்பாக வந்து தொடக்கப்பள்ளி மாணவர்களின்
மும்மொழி கொள்கை நீங்க ஏத்துக்கல, அது மட்டும் இல்லாம நீங்க வந்து நாங்க சொல்ற வந்து அந்த பாடத்திட்டத்தை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கல, அதனால நாங்க வந்து குடுக்கலன்றதுல அவங்க தெளிவா இருக்காங்கல்ல
அதை ஏன் ஏத்துக்கணும்னு கேட்கிறேன். ஆமா, பண்ண முடியாதுங்க. அதுதாங்க. அது எப்படி பண்ண முடியாது. ஏங்க, கல்வி வந்து இன்னைக்கு பொதுப்பட்டியலில் இருக்கு, கன்கரன்ஸ்ல இருக்கு. அது நான் எங்களை கேட்டு முடிவு பண்ணணும். நீனே முடிவு பண்ணிட்டு எங்க மேல திணிச்சா நாங்க எப்படி ஏத்துக்க முடியும்? மும்மொழி கொள்கை நாங்க ஏன் ஏத்துக்கணும்? மும்மொழி கொள்கையெல்லாம் எங்களுக்கு என்ன நன்மை இருக்குது?
அப்ப இந்த மாதிரி இப்போ உங்ககிட்ட இவ்வளவு வேலிடான பாயிண்ட் இருக்கும்போது இப்ப நீங்க அடுத்ததான் என்ன மாதிரியான ஒரு டெசிஷன் எடுக்க போறீங்க? இல்ல 2026 சட்டமன்ற தேர்தலை ஃபோக்கஸ் பண்ணுவீங்களா? இல்ல இந்த மாதிரியான கல்விக்கு நிதி கொடுக்கல அப்படின்றத நீங்க அதை இது பண்ணுவீங்களா?
அதை கல்விக்கு நிதி கூட அதை மக்கள் முடிவு பண்ண போறாங்க. இங்க ஓட்டு கேட்டு கிராமத்துக்கு வரப்ப ஏன்டா என் மக்கள், என் குழந்தை படிக்கிற தொடக்கல்வியை படிச்சுட்டு இருக்கு, என் பள்ளி 5வது குழந்தை படிச்சுட்டு இருக்கு, என் கல்விக்கான நிதி தரலன்னு மக்கள் வந்து விளக்க மரம் முறத்தை எடுத்து அடிக்கிறப்ப அவங்க bjp காரர்களை வந்து ஓட போறாங்களே. அது அடுத்த கட்ட பிரச்சனை. இந்த மக்கள் வந்து சும்மா இருக்கலாம் இருக்க போறதில்ல. இந்த தமிழகத்தினுடைய நிதியை வந்து கொடுக்காமல் மத்திய பாஜக அரசும் அதிமுக அரசும் மக்களிடம் ஓட்டு கேட்கவே முடியாது. புரியுதுங்களா? இதே மாதிரி வந்து நம்ம மாணவர்களை நசுக்கக்கூடிய சட்டங்களை கொண்டு வந்து புதிய கல்வி தேசிய கல்வி கொள்கை சட்டத்தின் பிரகாரம் வந்து 3வது 5வது 8வதுக்கெல்லாம் கொண்டு வரது வந்து பெரிய வந்து அட்ராசிட்டி, குழந்தைகள் மீது நடத்தப்படுகிற பெரிய வன்கொடுமை அது. அந்த குழந்தைகளை வந்து துன்புறுத்தலுக்கு ஆளாக்குறது அது.
சார், இங்க எவ்வளவு பெரிய வார்த்தைகள்லாம் யூஸ் பண்றீங்க
புரியுதுங்களா? இல்ல உண்மையாலுமே துன்புறுத்தலுங்க. அதான் ஒரு குழந்தைய வந்து படி படின்னு சொல்றது துன்புறுத்தலுங்க. அது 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 அதுக்கு தகுந்த மாதிரி விடணும். அந்த குழந்தைய சொல்லி தரணுமே தவிர அதை வந்து அது திணிக்க கூடாது. அது எப்படி திணிப்பீங்க நீங்க? அந்த குழந்தைய துன்புறுத்தலாம். அது இந்த படின்னு சொன்னா தம்பி அதை படிக்கணும்னு சொல்றது வேற, அதுக்கான விளையாட்டு சார்ந்து வந்து கல்வி தடத்தை கொடுக்கறது வேற. அதையும் தாண்டி நீ படிக்கலன்னா வந்து அடிப்பேன்னு சொல்றது, படிக்கலன்னா வந்து நீ ஃபெயிலுன்னு சொல்றது எவ்வளவு பெரிய அட்ராசிட்டி அது. அது குழந்தை இல்ல அது.
சார். அடிப்பேன் அப்படின்றதெல்லாம் அடி வாங்கிட்டு வந்த எந்த ஒரு குழந்தையுமே இன்னைக்கு கெட்டு போகல இல்ல சார். இந்த குழந்தைங்கள்லாம் வந்து இப்ப அடிக்காம இருக்கிறதுனாலதான் இப்பெல்லாம் வந்து கத்தி குத்து, இந்த வந்து கஞ்சா, இந்த மாதிரி இந்த போதை பழக்கத்தை ஆளாகுதுன்ற இதெல்லாம் வந்து ஒரு விஷயங்கள் இங்க பார்க்கப்படுது இல்ல சார்.
ஏங்க அடி இல்ல, அது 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 மேம்போக்காக நம்ம இல்ல அது அது நம்ம மேம்போக்காக அதுக்கு இதுக்கு நம்ம ஒப்பிட முடியாது.
இப்படியும் ஒரு கருத்து நிலவுதுன்னு தான் சார் நான் சொன்னேன். அதுக்காக எல்லா குழந்தையும் அடிக்க அப்படி இல்ல.
இல்ல அது அது ஒரு மேம்போக்காக இன்னைக்கு வந்து சொல்லுகிற ஒரு கருத்தா நம்ம பார்க்க தோன்றுகிறத தவிர இது வந்து முழுக்க முழுக்க வந்து அரசு மாணவர்கள் சார்ந்து நம்ம சிந்திக்கக்கூடிய யாரும் அப்படி பேச மாட்டாங்க. புரியுதுங்களா? அவர் உண்மையாலுமே வந்து அந்த காலத்தெல்லாம் வந்து மாணவர்கள் தண்டிக்கப்பட்டார்கள் சொன்னா வந்து கல்வி ரீதியாக தண்டிக்கப்பட்டார்கள், படிக்கணும்னு தண்டிக்கப்பட்டாங்க, திணிச்சு தண்டிக்கல.
எக்ஸாக்ட்லி
இதை இது அதுங்க அப்படின்னு சொல்லி யாரும் திணிக்கல. புரியுதுங்களா? அதுக்கு இதுக்கும் வித்தியாசம், அதுக்கு இதுக்கும் நம்ம ஒப்பிட தேவையில்லை. புரியுதுங்களா? இது வந்து அரசு வந்து திட்டமிட்டு பண்ணுது. ஒரு ஆசிரியர் வந்து ஒருத்தனை ஒழுங்கா இருக்கணும் திருத்துறதுக்கும், ஒரு அரசு வந்து மத்திய அரசு வந்து நீ இவ்வளவு நான் சொல்றதான் படிக்கணுங்கிறது எந்த விதமான அட்ராசிட்டி அது?
சார். எல்லா மாநிலங்களிலுமே வந்து இதை அக்செப்ட் பண்ணிக்கும் போது ஏன் சார் தமிழ்நாடு எல்லா விஷயத்துக்குமே வந்து ஒரு முட்டுக்கட்டையா இருக்கு?
ஏன் எல்லா மாநிலத்துக்கும் தமிழ்நாடு தாங்க முன்னோடி. எல்லா மாநிலத்துக்கும் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு தான் வழிகாட்டி. எந்த மாநிலத்திலும் இடஒதுக்கீடு இல்லை, தமிழ்நாடு தான் முதல்ல வந்து சட்டத்திருத்தமாக இடஒதுக்கீடு வாங்கி தந்தோம். நம்ம தமிழகத்தை தான் வந்து இன்னைக்கு வந்து 10 பல்கலைக்கழகங்களுக்கு வந்து கவர்னர் வந்து ஒப்புதல் தரலனாலும் உச்சநீதிமன்றத்தில் போய் ஒப்புதல் வாங்கிட்டு வந்து நம்ம இருக்கோம். எல்லாத்துக்கும் முன்னோடி தமிழ்நாடு. புரியுதுங்களா? அப்போ இது வந்து இந்த மாதிரி கல்வி திட்டங்களை பாழடிக்கக்கூற ஒரு அரசாக பாஜக அரசு இருக்குது. குறிப்பாக தமிழகத்தை அவர்கள் குறிவைத்து விட்டார்கள். bjp RSS கும்பல் தமிழகத்தை குறிவைத்து விட்டார்கள். தமிழகத்தினுடைய கல்வி இன்னைக்கு வந்து அதிகப்படியான கல்வி கற்றவர்களாக இன்னைக்கு உலகம் முழுக்க பயணிக்கிறவர் யார் இருக்கான்னு சொன்னா தமிழர்கள் தான் இருக்கிறாங்க, கேரளாக்காரங்க. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் யார் உத்தரப்பிரதேச எத்தனை பேர் வெளிநாட்டில் போய் வேலை செய்யறாங்க, எத்தனை பேர் ஆங்கிலம் படித்தவங்க சொல்லி பார்க்கும். சர்வே எடுங்க, இந்தியாவுடைய கல்வி அமைச்சகம் சர்வே எடுக்க சொல்லுங்க. இந்தியா முழுக்க அதிகப்படியான ஆங்கில அறிவு பெற்றவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் தான். உலகம் முழுக்க வந்து பயணிப்பவர்கள், பொருளாதார பொருளாதார ரீதியாகவும் வந்து வந்து கல்வி ரீதியாகவும் பயணிப்பவர்கள் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் தான்.
கண்டிப்பா சார்.
அப்ப அந்த அளவு வளர்ந்த தமிழகத்தை வந்து இன்னைக்கு வந்து பாழடிக்கிற வேலையை வந்து தமிழக அரசு வந்து இந்திய அரசு வந்து செய்ய முயற்சிப்பது எந்த விதத்துல நியாயம்? இது bjp அரசு வந்து ஒன்னொரு உத்தரப்பிரதேசமா மாற்றுவதற்கான முயற்சிகளை வந்து bjp அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு வந்து நம்முடைய வந்து தமிழக முதல்வர்கள் கட்டுப்படலை. நான் உத்தரப்பிரதேசம் மாற்றுறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் செய்வதற்கான வேலை திட்டங்களை இன்னைக்கு வந்து அதிமுக மூலம் செய்வதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறது. புரியுதுங்களா? இதெல்லாம் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். குறிப்பாக இந்த மாதிரியான மாணவர்களை இப்போ சீரழிக்கக்கூடிய, மாணவர்களின் நலனை இப்போ வந்து பாதிக்கக்கூடிய வகையில் இது மாதிரி சட்டத்திட்டங்கள்லாம் அரசு கொண்டு வரக்கூடாது. அதான் ஒட்டுமொத்தமே நம்ம தேசிய கல்விக் கொள்கை வானான்னு சொல்றோம் நான். இதே மாதிரி நிறைய வந்து சிக்கல்கள் இருக்கு. இதே மாதிரி வந்து மாணவர்கள் நலன் சார்ந்து சிந்திக்கக்கூடிய அந்த சட்டமா இல்லது. இது முழுக்க முழுக்க மாணவர் விரோத வந்து கல்வி சட்டமா இருக்கிறதால தான் இந்த சட்டமே வானான்னு சொல்றோம் நம்ம. அதில் 3, 5, 8 என்பது மாணவர்களின் நலனை, மாணவர்களின் கல்வி அறிவை சீரழிக்கக்கூடிய, மாணவர்களின் திரும்ப வந்து மன அழுத்தத்திற்கு ஆளாக்கக்கூடிய ஒரு கல்வி முறையை புகுத்துவதற்கான முன்முயற்சியாக இந்த சிபிஎஸ்இ பள்ளிகளை முதன் கட்டமாக அவர்கள் நடைமுறைப்படுத்த முயற்சி செய்திருக்கிறார்கள். இதை நாம் ஒருபோதும் அங்கீகரிக்க மாட்டோம். தமிழக மக்கள் அங்கீகரிக்க மாட்டார்கள். புரியுங்களா?
Fine sir. இப்போ நீங்க இவ்வளோ ஸ்ட்ராங்கா இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் முன்னெடுத்து வச்சிருக்கீங்க. ஸோ இதுல எந்த மாதிரியான ஒரு வந்து டெசிஷன் எடுக்க போகுது ஃபர்தரா? ஏன்னா ஆல்ரெடி மும்மொழி கொள்கை ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அப்புறம் வந்து இவங்க சொல்ற பாடத்திட்டம் வந்து மத்திய அரசு சொல்ற பாடத்திட்டம் இங்க தமிழகத்தை ஒத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. நிதி இது பண்ணல, ரிலீஸ் பண்ணல அப்படின்னு இங்க நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு எந்த மாதிரியான ஒரு இது இருக்கு அப்படின்றத நம்ம இனிமே வந்து பொறுத்திருந்து தான் சார் பார்க்கணும்.
அதுதான், அது களம் முடிவு பண்ணும், மக்கள் வந்து முடிவு பண்ணுவாங்க. என்னைக்கு எதுக்குமே எஜமானர்கள் வந்து மக்கள் தானே. நம்ம அந்த மக்களை தாண்டி யாரும் இங்கே அரசியல் பண்ண முடியாதுல்ல.
கண்டிப்பா சார்,
இப்போ மக்களை வந்து நலன் தான் அந்த மக்கள் அங்கீகரிப்பாங்க.
டெஃபினட்டா
இப்போ நாங்கள் பேசுறது மக்கள் நலன் சார்ந்து தான் மக்கள் இங்கே அங்கீகரிப்பாங்க. இன்னொருத்தவங்க அது எதிர்த்தரப்பு வந்து மக்கள் சார்ந்து அவங்க அங்கீகரிக்கப்பட்டாங்க. நாங்கள் வந்து இந்த மக்கள் பக்கம் நின்று பேசுகிறோம். அதனால மக்கள் குரலாக நாங்கள் எங்களுடைய குரலை வந்து ஒலிக்கிறோம். அதனால தான் வந்து நம்முடைய வந்து கல்வி அமைச்சர் வந்து anbil mahesh அவர்களும் வந்து இன்னைக்கு வந்து மிக வன்மையாக வந்து அதை கண்டிச்சிருக்காரு. அந்த சிபிஎஸ்இ பள்ளிகளில் வந்து 3, 5, 8 வந்து தேர்வு முறை கூடாது. அவங்க பெற்றோர்கள் வந்து வலுக்கட்டாயமாக வந்து பெற்றோர்களிடம் கையெழுத்து வாங்குவதற்கான முயற்சிகளை வந்து அந்த சிபிஎஸ்இ பள்ளிகள் எடுத்துட்டு இருக்காங்க.
எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு.
அப்போ அதெல்லாம் வந்து மக்கள் வந்து விழிப்புணர்வாக இருந்து அதை நீங்கள் நம்ம வந்து கையெழுத்து போடக்கூடாது. அதே மாதிரி குழந்தை கல்வி இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து தேர்வு முறை கூடாது. நம்ம பழைய கல்வி முறையில் கட்டாய கல்வி உரிமை சட்டம் பிரகாரம் வந்து 1 வந்து 9ஆம் வகுப்பு வரை வந்து பாடத்திட்டங்கள் அடிப்படையிலே வந்து தேர்வு இல்லாத ஒரு வந்து all pass என்கிற ஒரு பாடத்திட்டம் நடைமுறை இருக்கணுங்கிறது தான் ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய விருப்பம்.
அந்த நடைமுறையை கொண்டு வரணும்.
அதுதான் எங்களுடைய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய விருப்பம்.
ஃபைன் சார், அதை பொறுத்து இருந்து பார்க்கலாம் சார்.
நன்றி.
இவ்வளோ நேரம் உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.